Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் திடமனதாக இருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை. ஆமீன். ஏதோ ஒரு காரியத்தை செய்கிறதுக்காக முடிவு பண்ணியிருக்கீங்க, அதற்கான முயற்சியும் பண்ணுறீங்க. இது நடக்குமா நடக்காதா, இது ஆசீர்வாதமாக இருக்குமா அப்படியெல்லாம் நினைக்கிறீங்களா? அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்குறாரு. திடமனதாக இருங்க, காரியத்தை நடத்துங்க, பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, என்ன ஆகுமோன்னு கலகாதீங்க. உங்களுக்கு கர்த்தர் துணை நிற்கிறாரு. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மறக்கக்கூடாது, நீங்கள் உத்தமமாக இருக்கணும். உத்தமமாக இருக்கணும் அப்படின்னா தேவனுக்கு பிரியமாக நடக்கணும். ஆண்டவருக்கு பிரியமாக நீங்கள் நடந்து கொண்டீங்க அப்படின்னா நீங்கள் செய்கிற காரியத்தில் கர்த்தர் துணை நின்று அதை சக்ஸஸ் ஆக்கி தருவார். தைரியமாக திடமனதாக இருந்து காரியத்தை நடத்துங்க. சூழ்நிலையை கண்டு பயப்படாதீங்க. உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும், வழிகள் திறக்கப்படும், குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கப்படும். உங்களுக்கான அற்புதமான காரியத்தை ஆண்டவர் நிச்சயமாக செய்வார். அவர் துணை நிற்கிறதுனால அந்த காரியம் சக்ஸஸாக தான் முடியும். விசுவாசத்தோட ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே உத்தமமாக நடக்க என்னை ஒப்பு கொடுக்குறேன், உமக்கு பிரியமானபடி நடக்க என்னை ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி உங்களை ஒப்பு கொடுங்க. அதன்படி தைரியமாக நீங்கள் கொடுத்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து நான் செயல்படுறேன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக அற்புதங்களை பார்ப்பீங்க. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமென். God bless you.